அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 11/10/2024 புரட்டாசி மாதத்தின் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு பல அற்புதங்களை ஒரே நாள்ல கொண்ட சக்தி வாய்ந்த இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இரவு தூங்கும் முன் இப்ப நான் செய்து காட்டக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை, அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு கண் திருஷ்டி தோஷங்களையும் தீய சக்திகளையும் எடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரத்தை செய்து உங்க தலையணைக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். பழைய அகல் விளக்குகள் இருந்தது அப்படின்னா 2 அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. அதுல நிறைக்க கல்லுப்பை பரப்பிக்கணும். கல்லுப்பு மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக கருதப்படுது. நீங்க கல்லுப்பை எடுக்கும்போது உங்களுக்கு பண விஷயம் ஏற்படணும் அப்படின்னு மனதார மகாலட்சுமி தாயாரை வேண்டிட்டு கல்லுப்பு எடுத்து அந்த அகல் விளக்குக்குள்ள போட்டுக்கோங்க. அடுத்தது மிளகு. இந்த மிளகு பாத்தீங்கன்னா பைரவரின் அம்சம் நிறைந்த ஒரு பொருள். 9 மிளகுகள் எடுத்துக்கணும். நவ கிரகத்தை குறிக்கக்கூடிய வகையில 9 மிளகுகள் எடுத்துக்கோங்க. மிளகாய் விதைகளை பொறுத்த மட்டும் நீங்க வந்து எண்ணிக்கையெல்லாம் தேவையில்லை. ஒரு 2 மிளகாய் எடுத்து அதுல இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் தனியா எடுத்துக்கோங்க. ஒரு விளக்குல மிளகாயோட விதைகளை வந்து பரப்பிக்கோங்க. ஒரு விளக்குல கல்லுப்பு மேல மிளகுகளை வந்து பரப்பிக்கோங்க. இந்த இரண்டையும் எடுத்து கொண்டு போய் உங்க தலையணைக்கு பக்கத்துல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வச்சுக்கணும். மறுநாள் காலை எழுந்ததும் அதை எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. அந்த விளக்குகளை கழுவிட்டு அடுத்து ஒரு தாந்திரிக பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். எதிரி தொல்லை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. தொழில கொஞ்சம் கூட முன்னேற்றமே எனக்கு இல்லைங்க அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா தொழில முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கேற்ற பலன். எந்த விஷயத்தை செஞ்சாலும் நம்பிக்கையும் முயற்சியும் ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த முயற்சி எடுத்து செய்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதே நேரத்துல நான் வழிபாடு பண்ணிட்டேன், நான் மந்திரம் சொல்லிட்டேன், விளக்கு பொருத்திட்டேன் அப்படின்னா நீங்க முயற்சி செய்யல அப்படின்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல உங்க முயற்சியும் முழு நம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப அவசியம். என்னுடைய எல்லா பதிவுகளையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.